பாஜக அலுவலகத்தில் தயாரிக்கப்பட்ட போலியான கருத்து கணிப்புகளை மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்றும் உண்மையான முடிவில் நாங்கள் ஆட்சி அமைப்பது உறுதி என்றும் இந்தியா கூட்டணி கட்சித் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை சுட்டிக்காட்டி எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள கார்கே மக்களின் உண்மையான கணிப்புகளை வெற்றி பெறும் என குறிப்பிட்டுள்ளார். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் என்ற பெயரிலான பாஜகவின் போலியான கருத்து கணிப்புகள் தோல்வியடையும் எனவும் சாடினார். ஜூன் 4ஆம் தேதியுடன் ஆட்சி அதிகாரத்திலிருந்து வெளியேறும் நபர் இந்த கருத்து கணிப்புகளை திட்டமிட்டதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணி குறைந்தது 295 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் எனவும் உறுதிபட குறிப்பிட்டார். கர்நாடகாவில் காங்கிரஸ் குறைவான இடங்களை பிடிக்கும் என கருத்து கணிப்புகள் கூறியுள்ள நிலையில் இதனை துணை முதலமைச்சர் DK Sivakumar முழுமையாக நிராகரித்துள்ளார். இந்திய மக்கள் இந்தியா கூட்டணியை தேர்வு செய்துள்ளதாக கர்நாடக மாநில அமைச்சர் பிரியங்க் கார்கே திட்டவட்டமாக கூறியுள்ளார்.
We are supremely confident. We have spoken about progressive politics. We have spoken about how we will get economic stability into households. We have spoken about employment. We have spoken about how we will reduce economic inequality, what kind of foreign policy we will have. We have spoken about progressive ideas that will build the nation for the next couple of decades. So I'm sure that the people of India have voted for the India bloc.
கருத்து கணிப்புகள் அனைத்தும் போலியானவை என்பது ஜூன் 4ஆம் தேதி நிரூபிக்கப்படும் என ஆம் ஆத்மி எம்எல்ஏ சோம்நாத் பாரதி தெரிவித்துள்ளார். மோடி மீண்டும் பிரதமரானால் மொட்டையடித்துக் கொள்வேன் என்றும் அவர் சவால் விடுத்துள்ளார். கருத்து கணிப்புகள் பாஜக அலுவலகத்தில் தயாரானதாக சாடிய ஆம் ஆத்மி கட்சி எம்பி சஞ்சய் சிங் பாஜக 700 இடங்களில் வெற்றி பெறும் என்று கூட வெளியிட்டிருக்கலாம் என்றும் விமர்சித்தார்.
देखिए, पहली बात तो ये जो exit poll है ये भारतीय जनता पार्टी के दफ्तर में तैयार किया गया है और जितने भी आंकड़े आप देखेंगे सारे टीवी चैनल के आंकड़े लगभग एक जैसे हैं। अब कौन यकीन करेगा कि 34% वोट शेयर बीजेपी को तमिलनाडु में मिल रहा है? कौन यकीन करेगा कि 0 से 2 सीट आम आदमी पार्टी को पंजाब में आ रही है? मतलब ऐसे आंकड़े आप दे रहे हो।
போலியான கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளதாகவும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கப் போவது உறுதி என்றும் தேஜஸ்வி யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் தெரிவித்துள்ளது. கருத்து கணிப்பால் பாஜகவினர் 3 நாட்களாக மகிழ்ச்சியாக இருக்கட்டும் என்று சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே ஆதரவாளர் ஆனந்த் துபே தெரிவித்துள்ளார்.
किसी भी exit poll पर कोई प्रश्न चिन्ह खड़ा नहीं करना चाहते, न तो उनको निराश करना चाहते हैं। 3-4 दिन की खुशियां हैं, exit poll को भी मना लेने दीजिए। 4 जून को जब नतीजे आएंगे तो आप सब आश्चर्यचकित हो जाएंगे, क्योंकि इस बार का exit poll देश की जनता ने दिया है इंडिया गठबंधन के पक्ष में। इंडिया गठबंधन 295 से ज़्यादा सीटें पा रही है।
இதனிடையே கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியான போதே பிரதமர் மோடி வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அவர் எக்ஸ் சமூக வலைதள பதிவில் பாஜக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்க மக்கள் வாக்களித்துள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். கருத்து கணிப்புகள் வெளியான போதே வாக்காளர்களுக்கு பிரதமர் நன்றி தெரிவித்தது சர்ச்சையான நிலையில் பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.